நான் சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்வு பண்ணுறதுக்கு யாருக்கும் நான் குவார்ட்டர் வாங்கி கொடுக்கல, பிரியாணி வாங்கி கொடுக்கல, பரிசு பொருட்கள் கொடுக்கல, ஓட்டுக்கு காசு கொடுக்கல. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய சொந்த பணத்தை ஒரு ரூபா கூட செலவழிக்காம சட்டப்பேரவை உறுப்பினராக கந்தர்வக்கோட்டை தொகுதி மக்கள் தேர்வு செய்திருக்கிறாங்க.
நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியது போல இலவச பரிசு பொருட்கள் வழங்காமல் வெற்றி பெற்ற திமுக கூட்டணி கட்சி எம். எல். ஏ.வின் பேச்சு தான் தற்போது இணையதளங்களில் அதிக அளவில் விமர்சிக்கப்பட்டு வருகிறது. கந்தர்வகோட்டை சட்டமன்ற உறுப்பினர் சின்னத்துரை தமிழா தமிழா என்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பகிர்ந்த பதிவு தான் இணையத்தில் ஹைலைட். என் பகுதி மக்கள் கொடுத்த நம்பிக்கையின் காரணமாக எந்த ஒரு இலவச பொருட்களும் பரிசு தொகையும் கொடுக்காமல் கொள்கையின் மீதுள்ள பற்றையும் மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கையில் தான் நான் தேர்தலில் நின்று வெற்றி பெற்றேன். இதுவரையும் என்னுடைய ஊதியம் ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் பணத்தில் பதினோராயிரத்து ஐநூறு ரூபாய் பணத்தை மட்டும் தான் நான் எடுத்துக் கொள்கிறேன். மீதம் பணத்தை மக்களுக்காகத்தான் செலவு செய்கிறேன். என்னுடைய மனைவி இன்னும் நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் வேலை செய்கிறார் என்றும் ஆடு மாடுகளுடன் எளிமையான வாழ்க்கையைத்தான் நான் வாழ்ந்து வருகிறேன் என்று நெகிழ்ச்சியாக பேசியுள்ளார். திமுக கூட்டணியில் இப்படி ஒரு எம். எல். ஏ.வா என்றும் இதுதான் சீமான் கூறிய அரசியல் மாற்றம் என்றும் வாக்கிற்கு ஒரு ரூபாய் கூட பணம் கொடுக்காமல் இலவச பரிசு பொருட்கள் வழங்காமல் கொள்கையை மட்டுமே நம்பி தேர்தல் களம் காண வேண்டும். தமிழ்நாட்டை தமிழர்தான் ஆள வேண்டும். தமிழருக்குத்தான் முன்னுரிமை என்பதை முன்னிறுத்தி தேர்தலில் போட்டியிட்டு வரும் சீமானின் கொள்கை வென்றது என்று விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. தேர்தல் என்றாலே இலவச பரிசு பொருட்கள், இலவச பணம், பிரியாணி என்றும் ஆகிவிட்டது. இந்நிலை மாற வேண்டும் என்று இன்றைய இளைஞர்களும் சமூக ஆர்வலர்களும் குரல் கொடுத்து வருகின்றனர். மக்களே, வாக்கிற்கு பணம் பெற்றால் இன்றைய நிலைமை தான் என்றைக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள் என்பதையும் எச்சரித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.